வெறும் 20% மக்களால் மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். ரிடில்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. டேவிட்ன்றவர் தன்னோட வீட்டுல உட்காந்து ஹாயா புக் படிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி அவர் புக் படிச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு யாரோ ஒரு மர்ம நபர் அவர் வீட்டுக்குள்ள வந்து அவரோட வாக்குவாதம் பண்றாரு. அப்படி வாக்குவாதம் முத்தி போய் திடீர்னு டேவிட் அவர் பயங்கரமா தாக்கி கடத்திட்டு போயிடுறாங்க, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த நியூஸை கேள்விப்பட்டு சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த டிடெக்டிவ் இங்க ஏதாவது கடத்தினவங்களை பத்தி க்ளூ கிடைக்குதான்னு தேடி பார்க்கறாரு. ஆனா அப்படி தேடி பார்த்த அவருக்கு ஒரு க்ளூ ஒன்று கிடைக்குது. டேவிட்டுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அவங்க முன்னாடி யாராவது பேசினாங்கன்னா அவங்கள வந்து க்ளூவாவே எழுதிடுவாரு. அப்படிதான் இங்க ஒரு நோட்ல 719 அப்படின்னு எழுதியிருக்காரு. சரி, டிடெக்டிவும் இந்த க்ளூவை வச்சு அந்த டைம்ல யாரெல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமா என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவங்க ஒய்ஃப், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் காலையில இருந்து ரூமை விட்டு வெளியவே வரல, பயங்கரமா தூங்கிட்டேன், அவர் காணாம போனதுக்கு அப்புறம் நான் தானே சார் உங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணேன்னு சொல்றாங்க. அடுத்ததா அவங்க வீட்டு மேட் என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் காலையில இருந்து கிச்சன்லயே தான் இருந்தேன், பயங்கரமான ஒர்க்கு, நான் அதை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. அண்ட் கடைசியா டேவிட்டோட சன், அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சார் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வீட்டுல தான் பிளே ஸ்டேஷன்ல கேம் ஆடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்றான் அவன். டிடெக்டிவ் ரொம்ப குழம்பி போயிடுறாரு. ஆனா இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தங்க தான் அவரை கடத்திருக்காங்க. இந்த க்ளூவை வச்சு இந்த 3 பேர்ல யார் அவங்கன்றதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா அவங்க யாரு, என்ன ரீசன் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கரெக்டா ஆன்சர் பண்றவங்களோட கமெண்ட்டை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். ஒருவேளை உங்களால கரெக்டா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா உங்களோட ஜீனியஸ் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி அவங்கள்ட்ட கேளுங்க.